ஜிங்கு.
பாவம், இது மீண்டும் தாண்டவமாட ஆரம்பித்து விட்டது. மானிடர்கள் அச்சம் கொண்டனர். அநியாயங்கள் அதிகரித்தது. அனைவரையும் துக்கத்தில் ஆழ்த்தியது. அனைத்து பாவங்களையும் அநியாயங்களையும் அழிக்க வருபவன் யார்? காத்திருந்து பாருங்கள்.
ராஜா இல்லை ராணியும் இல்லை, ராஜா இல்லை ராணியும் இல்லை, இருந்தும் அதிசய கதை இது. பாவம் உலகில் வளர்ந்து விட்டால் அழித்திட வருவான் ஜூனியர் ஜி. மழலை புயலை பார்த்ததும் பாவிகள் பயந்தோடிடும் கதை இது. ரட்சகனாக அவதரித்தானே அதிசய பிறவி ஜூனியர் ஜி.
போன எபிசோடில் நீங்கள் கண்டது.
பெர்னாண்டோ, ஜூனியர் ஜி சிங்காராவின் பயங்கரமான சக்திகளுக்கு ஆளாகி உள்ளார்.
அது எங்கு கிடைக்கும் மகாதயாளனே?
உல்காபூர்ல நிச்சயமா கிடைக்கும்.
எங்கு மறைந்து விட்டான் அந்த ஜூனியர் ஜி பொடியன்?
என் தலைவருக்காக என் உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கேன்.
நான் உனக்கு 3 சக்திகள் கொடுக்கிறேன். இதான் ஜூனியர் ஜி. இவனைத்தானே தேடிக்கிட்டு இருந்தீங்க. இனி காண்போம். நீங்க கவலைப்படாதீங்க கிரேட் பிமாச்சோ. நான் என்னோட சக்திசாலியான ஆத்மாவை கூப்பிட்டு அவங்கள நான் கட்டுப்படுத்தி அவனை கண்டுபிடிக்க அனுப்பிடுறேன். எனக்கு உத்தரவு கொடுங்க. நீங்க சொன்ன வேலை நிச்சயமா முடிஞ்சிடும்.
சிங்காரா, சிங்காரா, கோகா ஹிமான்சு மகிழ்ச்சி அடைந்தான்.
கேட்டி, வெற்றியை நினைச்சு சந்தோஷப்பட்டோம்ல, நாம தந்திரமாவும் புத்திசாலியாவும் வேலை செய்தது எல்லாம் வீணா போயிடுச்சு.
நீ சொல்றது சரிதான். நம்ம ஜூனியர் ஜியை கொல்லணுங்கிற வெறியில இருந்திருக்க மாட்டோம். அவனும் நம்ம கையை விட்டு போயிருக்க மாட்டான்.
இனிமே அவனை தேடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இனிமே நாம புது வழியை தான் கண்டுபிடிச்சாகணும்.
புது வழியா? புரியலையே.
புரிஞ்சா நான் ஏன் உன்னை கேட்கறேன்? யோசி கேட்டி, யோசி.
புரிய மாட்டேங்குதே.
ஏதாவது செய்யணும். எப்படி செய்ய? என்ன செய்ய? ஐடியா.
ஐடியா? இது என்ன நகினா?
கேட்டி, நான் இப்படித்தான் என் ரூபத்தை அடிக்கடி மாத்தி மறுபடியும் ஜூனியர் ஜியை கண்டுபிடிப்பேன். நீ என்ன செய்யணுங்கிறத நீ யோசி. நான் வரேன். பாய்.
இப்ப நான் என்ன செய்ய?
நினைக்கின்றேன் எங்கள், அதாவது உல்காப்பூரில் இந்த மாயாவி நகருக்குள் எவனோ ஒரு எதிரி நுழைந்திருக்கின்றான்.
தலைவரே, அப்படித்தான் தோணுது.
அவன் நிச்சயமாக எங்களுடைய மாயாவி சக்தியை திருட வந்திருக்கின்றான். கிளிராஜாவே, செல், நமது காவலாளிகளை எச்சரிக்கையாக இருக்க சொல்.
தலைவரே,
எவனாக இருந்தாலும் உடனே கொன்றுவிட வேண்டும். செல்.
உத்தரவு தலைவரே.
ஏ ஏ ஏ.
எச்சரிக்கை, எச்சரிக்கை! தலைவரின் உத்தரவு. நமது நகருக்குள் எவனோ ஒரு எதிரி புகுந்திருக்கின்றான். கொன்று விடுங்கள், உடனே கொன்று விடுங்கள்.
இந்த கிளி யாருக்கோ எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டே இருக்குது. இங்க யாருமே கண்ணுக்கு தெரியலையே. வெறும் பாறாங்கல் தான் கண்ணுக்கு தெரியுது. இங்க காவலாளியும் இல்லை, யாருமே கண்ணுக்கு தெரியலையே. யாரை எச்சரிச்சுக்கிட்டு இருக்கா? போகட்டும் விடு, எவனா இருந்தா நமக்கு என்ன? நமக்கு தான் பெர்னாண்டா கொடுத்த 3 சக்திகள் கைவசம் இருக்குதே.
இந்த பாரு, இந்த பொண்ணு எவ்வளவு அழகா இருக்கா, எவ்வளவு நல்லா ஆக்ட் பண்றா. இவ இருக்கிறதுனால தான் நான் சீரியலையே பாக்குறேன். நீ பெரியவனானதும் இந்த பொண்ணை தான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
மம்மி போர் அடிக்காதீங்க, பார்க்க விடுங்க.
நீ பாரு, உன்னை யார் பார்க்க வேண்டாம்னு சொன்னாங்க? நானும் தான் பாக்குறேன். பாரு, இவனு வந்துட்டா. அவனுக்கு ஒண்ணுமே தெரியல. கதவை வேற திறந்துட்டான். பாரு, இவன் உள்ள வந்துட்டான். அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, என்ன நடக்குதுன்னு அவளுக்கு தெரியல. பாரு, கோட்டை மாட்டிக்கிட்டான். அவளுக்கு எதுவுமே தெரியல. பாரு, நீயே பாரு.
அப்படி என்ன ப்ரோக்ராம் நடக்குது டிவியில? அம்மா பையன் 2 பேருமே மும்மரமா பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே, நான் வந்தது கூட தெரியல.
நீங்க எப்ப வந்தீங்க? When you come?
அப்பா நீங்களும் வந்துட்டீங்களா?
வேற வழி இல்லையப்பா. உங்க அப்பாவுக்கு இந்த வீட்டை தவிர வேற எந்த வீடுமே இல்லையே.
But first you tell, இன்னைக்கு ஏன் லேட் ஆச்சு? I know, நிச்சயமா ஃப்ரெண்ட் ஹோம் கோயிங், அரட்டை அடிக்க போயிருப்பீங்க. நேரம் போனதே தெரிஞ்சிருக்காது இல்ல? எஸ் எஸ் I know. அதனால
ஏதாவது உளராத. டிவி பார்க்கறதுலயே மூழ்கி இருக்கீங்க. யாராவது வீட்டுக்குள்ள நுழைஞ்சு திருடிக்கிட்டு போனா கூட உனக்கு தெரியாது. பேச வந்துட்டா. ரொம்ப டயர்டா வந்திருக்கேன், சரி போய் ஒரு கிளாஸ் தண்ணி இல்லை டீயான்னு கொடுக்கலாம்ல. ஆனா எப்பவுமே சண்டை போடுறதுக்கு ரெடியா நிக்கிற.
உண்மைய சொன்னா பேட் ஃபீல். விட்டு தள்ளுங்க. இன்னைக்கு உங்களுக்கு தண்ணி தண்ணி வேண்டாம், குளுக்கோஸ் குடிங்க. அப்ப உங்க டயர்டும் போகும், உங்களுக்கு அலர்ஜியும் கிடைக்கும்.
என்ன மம்மி, அலர்ஜி இல்ல, எனர்ஜி எனர்ஜி.
சரி, எனர்ஜியும் கிடைக்கும். ஓகே, இப்பவே கௌரவ் கூப்பிடுறேன். கௌரவ், அங்கிளுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிட்டு வா, ஜில்லுன்னு குளுக்கோஸ் போட்டு. ஃபாஸ்ட்.
மம்மி, கௌரவ் வீட்ல இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமில்ல?
என்ன கௌரவ் வீட்டில் இல்லையா? எங்க அவனை அனுப்புன?
நான் அவனை எங்கேயும் அனுப்பல, மத்தியானத்துல இருந்து காணல.
என்ன?
You know your Gaurav very cheat. ஒன்னா நம்ம திருடன், ஏமாத்துறவன். வீட்டுல வேலை செய்யணும் இல்ல, அதனால அவன் சுத்த போயிடுறான். எங்க போய் அவனை தேட?
ஆனா சாந்தி, யோசிச்சு பாரு, ராத்திரி 10 மணி ஆகுது, கௌரவ் எங்க போயிருக்கான்?
எஸ், அவன் வெளியே போய் ஏதாவது தகராறு செஞ்சுட்டு இருப்பான்.
சும்மா இரு சாந்தி, எங்கன்னு கண்டுபிடி, அப்புறம் ஆர்கியூ பண்ணு. நீ சொல்லு ராகுல், கௌரவ் எப்ப வெளியே போனான்?
அப்பா மத்தியானத்துலேருந்தே கௌரவ காணோம். அவன் நாய் இருக்குல்ல பூசோ, அதுவும் எங்க போச்சுன்னு தெரியல.
உங்களை என்னன்னு சொல்ல தெரியுமில்ல, காட்டு மிருகம் குழந்தைகளை கொன்னுகிட்டு இருக்குன்னு. உங்களுக்கு அவனை பத்தி கொஞ்சம் கூட கவலையே இல்லை. பாவம் கௌரவுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அவனை கண்டுபிடிக்கிறதுக்கு எந்த முயற்சியும் செஞ்சிருக்க மாட்டீங்களே. நான் தான் ஏதாவது செஞ்சாகணும். என்ன செய்ய? ஆ, ஷைலி.
ஹலோ.
ஹலோ ஏமா ஷைலி. ஷைலி, நான் கௌரவோட சித்தப்பா பேசுகிறேன். ஆமாம், கௌரவ் அங்கே இருக்காரா?
இல்ல அங்கிள், இன்னைக்கு எங்க கூட அவன் விளையாட கூட வரல. வீட்ல இல்லையா?
ஷைலி, எங்கே போனேன்னு தெரியல.
என்ன?
இல்லை, நீ கவலைப்படாதம்மா, நான் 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 தேடி கண்டுபிடிச்சிக்கிறேன். I will inform you.
சரி அங்கிள். எங்க போயிருப்பான் கௌரவ்?
ஹலோ.
ஹலோ மோண்டியா? மோண்டி, நான் பேசுகிறேன், கௌரவோட சித்தப்பா. ஏன்பா கௌரவ் அங்கே இருக்கானா?
இல்ல அங்கிள், இன்னைக்கு அவனை பார்க்கவே இல்ல. தினமும் மத்தியானம் அவன் கூட தான் விளையாடுவேன். இன்னைக்கு விளையாட கூட வரல.
அங்கேயும் வரலையா?
ஆ, இன்னொரு விஷயம் அங்கிள், அவன்கிட்ட சொல்லிடுங்க மாண்டி கோவமா இருக்கான்னு. ஆ,
ஆ ஆ ஆ சரிப்பா, நான் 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 சொல்லிடுறேன், ஓகே.
எங்க போயிருப்பான் கௌரவ்?
அங்கேயும் போகல, வேற எங்கே தான் போயிருப்பான்? அட கடவுளே, ஏதாவது ஆபத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பானா? எங்கே போயிருப்பான் என் கௌரவ்? அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது?
கடவுளே, போசோக்கு வெற்றி கிடைக்க உதவி செய்யி. தங்க தாமரை கிடைக்க ஏற்பாடு கடவுளே. இல்லைன்னா என் ஜூனியர் ஜியோட நிலைமை என்ன ஆகும்னே தெரியாது. ஜூனியர் ஜியை காப்பாத்து கடவுளே, ஜூனியர் ஜியை காப்பாத்து.
நேரம் போயிட்டே இருக்குது, என்ன செய்யணும் ஒன்றும் புரிய மாட்டேங்குதே. இந்த கல் இந்த இடத்துல ஏன் இருக்குது?
அப்படியா? இதுதானா அது? திருட்டுத்தனமாக நமது நகருக்குள் நுழைந்திருக்கின்றது. பார், நான் உன்னை என்ன செய்கிறேன் பார்.
அட, இந்த சின்ன கல் எவ்வளவு பெரிய மலையா எப்படி மாறுச்சு? இதை தாண்டி போகணும்னா ரொம்ப நேரம் ஆகுமே. என்கிட்ட நேரமே இல்லையா, என்ன செய்யறது?
பார், நான் உன்னை என்ன செய்கிறேன் பார். உன் கண்ணோட பார்வையால பெரிய பெரிய மலையையே தகர்த்து எரிஞ்சிடலாம்.
இப்ப பாரு நீ, நான் உன்னை என்ன பண்றேன்னு. ஜெய் பெர்னாண்டோ. <laughs> என்ன கொல்றதுக்கா வந்த? இப்போ உன் கதி என்னாச்சு? ஜெய் பெர்னாண்டோ, ஜெய் ஹோ. என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா, என்ன மன்னிச்சிருங்க. நான் என்னோட கடமையை சரியா நிறைவேற்ற முடியலைங்க அண்ணா. என்னோட கௌரவம் சரியா கவனிச்சுக்க முடியல. தெரியல இன்னைக்கு எந்த காரணத்துக்காக இந்த வீட்டு விட்டு போனானே தெரியல. அவன் எங்க போயிருப்பான்? என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்க குற்றவாளி, நான் குற்றவாளி, மன்னிச்சிருங்கண்ணா. இந்த சின்ன பையனை என்னால கவனிச்சுக்க முடியல. என்னை யாருமே மன்னிக்க மாட்டாங்க அண்ணா, மன்னிக்க மாட்டாங்க, நிச்சயமா மன்னிக்க மாட்டாங்க.
தெரியல. என் பையன், என் கௌரவ் எப்படி இருப்பானோ, எந்த நிலைமையில இருப்பானோ. கௌரவ், உன்னோட சித்தப்பாவை மன்னிச்சிடுப்பா, உன் சித்தப்பாவை மன்னிச்சிடுப்பா. நீ உடனே திரும்பி வந்துடுப்பா, திரும்பி வந்துடு. நீ எங்க இருந்தாலும் உன் சித்தப்பா சொல்றத நல்லா கேட்டுக்கோ. திரும்பி வந்துடுப்பா, திரும்பி வந்துடு. கௌரவ், இன்னைக்கு உன் ரிசல்ட் வரதா இருந்துச்சுல்ல?
ஆமா.
எனக்கு நம்பிக்கை இருக்கு, எப்பவும் போல இந்த தடவையும் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்குவேன்னு தெரியும். பாரு, அதனால தான் முதல்லயே இந்த கிஃப்ட்டை வாங்கிட்டு வந்துட்டேன். கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
எழுந்துரு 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 எழுந்துரு. காலையில் உன்னை சித்தி உன்னை படிக்கவே விட மாட்டேங்கிறா. ஐம் சாரிப்பா.
இதுல சாரிக்கு என்ன இருக்கு சித்தப்பா? வீட்டு வேலையை நான் செய்யலைன்னா வேற யார் செய்வாங்க? சித்தப்பா, நீங்க கவலையோட இருக்கீங்க. நான் தூங்க முடியுமா? முடியாது, என்னால முடியாது. ப்ளீஸ் என்னன்னு சொல்லுங்க ப்ளீஸ் சித்தப்பா, சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
நீ ரொம்ப பிடிவாதக்காரன் கௌரவ்.
நீங்க என்ன வேணா நினைச்சுக்கோங்க, ஆனா ப்ளீஸ் சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
என்னாச்சு கௌரவ், ஏன் இப்படி செய்யற? எந்த வேலையும் உன்னால சரியா செய்ய முடியல. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? விலை உயர்ந்த பொருளை உடைச்சிட்டே இல்ல, எந்த வேலையும் கவனம் செலுத்த மாட்டேங்கிற பைத்தியக்காரா. போ இங்கிருந்து. சரி, உன்னை அண்ணா திட்டி இருந்தாங்கன்னா நீ இப்படிதான் கோவப்படுவியா? ம், I am சாரிப்பா.
நோ, I'm sorry சித்தப்பா. நான் உங்ககிட்ட இவ்வளோ கோச்சிட்டு இருக்க கூடாது.
கௌரவ், கௌரவ், திரும்பி வந்துடுப்பா கௌரவ், திரும்பி வந்துடு. உன்னை சித்தப்பாவை மன்னிச்சிடுப்பா. திரும்பி வந்துடு கௌரவ், திரும்பி வந்துடுப்பா, திரும்பி வந்துடு, திரும்பி வந்துடுப்பா, திரும்பி வந்துடு.
அம்மா, நீங்க என்ன செய்யறீங்க? கொஞ்சமும் நல்லா இல்ல. நாட் வீப். பையன் சுத்த போயிருக்கான், திரும்பி வந்துருவான். ராத்திரி இல்லைன்னா மார்னிங்ல கம்.
பேசாத, சுமாரு. ஒரு வார்த்தை கூட மேல பேசக்கூடாது. இதெல்லாம் ஒன்னால தான் ஆச்சு, ஒன்னால தான், புரியுதா?
நாள் பூரா அவனை திட்டிக்கிட்டே இருக்க. அன்பா ஒரு வார்த்தையாவது அவன்கிட்ட பேசிக்கிருப்பியா? எப்பவும் ஏதாவது சொல்லி அவனை திட்டிக்கிட்டே இருக்க. மறந்துட்டியா? நாம எந்த வீட்டுல மானத்தோட வாழ்ந்துட்டு இருக்கோமோ அந்த வீடு கௌரவோட அப்பாவோடது, கௌரவோடது, கௌரவோடது. புரிஞ்சுதா? அவன் தயவுல வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இல்லைன்னா நம்ம கிட்ட என்ன இருந்துச்சு? என்ன இருந்துச்சு? ஒண்ணு இல்லை. உனக்கு என்ன தெரியும்? ஒரு தடவையாவது அம்மாங்கிற பாசத்தை அவனுக்கு கொடுத்துருக்கியா? பெருசா பேசுற.
நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
சொல்றது சரி, சரியா தான் சொல்றேன். மேல ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது, புரியுதா? நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ரிப்போர்ட் செய்யணும். அதை தவிர வேற வழியே தெரியல.
நில்லுங்க, நானும் உங்க கூட வரேன்.
நீ வர வேண்டிய அவசியம் இல்லை, எந்த அவசியமும் இல்லை. என்னால தனியாவே போக முடியும். நீ மனசை கல்லா வச்சுக்கிட்டு இருக்கியே, ஆனா உன்ன மாதிரி பொம்பளை யாருமே இருக்க மாட்டாங்க.
ராகுல், பாருப்பா, உங்க அப்பா என்ன கௌரவுக்கு எதிரின்னு நினைக்கிறாங்க. நான் கௌரவ் கிட்ட அன்பா பேசுறது இல்லையா?
ராஜா இல்லை ராணியும் இல்லை, ராஜா இல்லை ராணியும் இல்லை, இருந்தும் அதிசய கதை இது. பாவம் உலகில் வளர்ந்து விட்டால் அழித்திட வருவான் ஜூனியர் ஜி.